ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Tiruvannamalai மாவட்டம் ராயண்டபுரம் அருகே உள்ள விஜயப்பனூர் கிராமத்தில் வசிப்பவர் ஜெயசீலன். அவரது வீடு அருகே உள்ள 1 சென்ட் நிலத்தை திமுக ஊராட்சி மன்ற தலைவர் திவ்ய பாரதியின் கணவர் ஜெயபிரகாஷ் தனக்கு தரச் சொல்லி கேட்டுள்ளார். அவ்வாறு தரவில்லை என்றால் ஜெயசீலனின் குடும்பத்தினரை வெட்டி கொலை செய்து விடுவேன் என மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் தனக்குள்ள அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி தனது பெயருக்கு பட்டாவை மாற்றிவிடுவேன் என்று மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த ஜெயசீலன் தண்டராம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். நிலத்திற்கான ஆவணம் பத்திரங்கள் தன்னிடம் இருந்தும் ஆளும் திமுகவின் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் போலீசாரும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக ஜெயசீலன் குற்றம் சாட்டிய நிலையில் இதனை கண்டித்து தண்டராம்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக சமூக நீதி பேரவை என்ற அமைப்பின் சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் இணைந்து திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இருக்கக்கூடிய ஒரு நபர் பஞ்சாயத்து தலைவராக இருந்து கொண்டு அவருடைய மனைவி பஞ்சாயத்து தலைவர். ஆனா அந்த அம்மா எதுவும் பேசாம அவருடைய கணவர் வந்து இந்த குழந்தைய வந்துட்டு நான் வந்து பள்ளிக்கூடம் போகும்போது வண்டி விட்டு ஏத்திடுவேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம சும்மா விடலாமா? பையனை பள்ளிக்கூடம் போற பையனை தூக்கிடுவேன்னு சொல்றாரு. இதுக்காக தான் நம்ம ஓட்டு போட்டோமா? இந்த கட்சி நமக்கு எதுவும் கேட்காம விட்டதுனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏழ்மையான மக்கள், புரியுதுங்களா? இந்த மக்களுடைய சொத்து எவ்வளவுங்க? ஒரு சென்ட் இடத்துக்கு ஆளுங்கட்சி ஏவா வேலுலாம் உள்ள இருக்கிறாரு. என் சொந்தக்காரரு அதிகாரி, என் சொந்தக்காரங்க, காவல்துறை என் சொந்தக்காரங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஏழை மக்களுக்கு எதுவும் கிடையாதா? நியாயம் கிடைக்காத ஏழை மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுமா கிடைக்க வேண்டாமா? அப்ப நம்ம கிடைக்க வரைக்கும் என்ன பண்ணணும்? நம்மளுடைய சக்தி என்னன்னு சொல்ல வேணும் மக்கள்கிட்ட. இப்படி ஒரு கட்சி நமக்கு தேவையில்லை. தமிழ் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வையை மறுவாழ்வாக்குவேன், அதெல்லாம் எதுவுமே செய்யல, புரியுதுங்களா? நீ இவங்க ஒருத்தர் நடைப்பயணம் போறாங்க, ஒருத்தர் சாட்டையில அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் தீ சட்டி ஏத்துறாங்க, ஒரு பெண்ணு ஒருத்தர் மானம் போச்சு. ஆனா போய்கிட்டே இருக்குது. இதுதான் அரசியல் பண்றாங்க. ஒரு சென்ட் இடத்துக்கு நான் கொலையே பண்ணுன்ற ஆளும் கட்சியை எதிர்த்து தமிழக முதல்வருக்கு இது கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். கண்டிப்பா இந்த பஞ்சாயத்து தலைவரை வந்து திவ்ய பாரதியும் சரி ஜெயபிரகாசும் சரி நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். சட்டப்பூர்வமாக நாங்க சந்திப்போம்.
நியாயம் கண்டிப்போம். மக்கள் சமூக நீதி பெற ஒண்ணு கோழைக்காக தான் நிற்போம். மக்களுக்காக குரல் கொடுப்போம். நாங்கள் ஒன்றும் அரசியல் பண்ணவில்லை, சம்பாதிக்கவில்லை. இந்த மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக நாங்கள் எப்பொழுதுமே கை கொடுப்போம். இங்க மட்டுமில்ல, எங்க நடந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு நாங்க பெண்களை பாதுகாப்போம், இளைஞர்களை பாதுகாப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம். தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் யாரா இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் குரல் கொடுப்போம். மக்கள் சமூக நீதி ஆதாரத்துக்கு பாதிக்கப்பட்ட பையன், அவங்க அப்பா அம்மா எல்லாரும் மாமா
சத்தமா சொல்றேன்.
சொல்லு, என்ன செய்யணும்? அதிகாரிகள் வந்து தவற உணர்ந்து பட்டாவை கொடுத்த அதிகாரிகளுக்கு நம்ம வந்து சட்டப்பூர்வமாக தண்டிக்க போறோம். யாரையும் விட போறது கிடையாது. இந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்கணும். இந்த குழந்தை படிக்கிற வயசுல இவ்வளவு பெரிய பாதிப்பு, அவங்க அப்பா அம்மா பாதுகாப்பானா, அவனை பாதுகாப்பானா? ஒரு ஏழ்மைன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அரசாங்கம் இந்த மாதிரி தலையிடாம பொறுப்பத்தனமா இருக்க அதிகாரிகளையும் நாங்க நியாயம் கேட்கிறோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை மக்கள் சமூக நீதி பேரவை ஒரு நாளும் அமைதியாக இருக்காது. நாங்க கண்டிப்பாக போராடி ஜெயசீலன் நேரத்தை கண்டிப்பாக மீட்டு கொடுப்போம். இதுக்கு வந்து தமிழக அரசு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணணும்னு நான் உங்களை தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன்.